அகர முதலை எ எழுத்தெல்லாம் அறியவை அகர முதல எழுத்தெல்லாம் அறியவைத்தான முந்தன் குரல் நாடு தாளளையத்தோடு சதங்கைகள் அதிகாரம் அடக்கமுடைமை குரல் எண் நூத்தி இருபத்தி நான்கு நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப் பெரிது மலையினும் இனும்ண்ட பெரிது

மலையினும் மானப்பெரிது பெரிது என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார் நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் நிலை என்று சொன்னால் அது இல்லறத்தினுடைய நிலையாக நாம் எடுத்துக்கொள்ளலாம் அல்லது நாம் எந்த நிலையில் இருக்கின்றோமோ அந்த நிலை அப்படின்னு எடுத்துக்கலாம் இது எப்படி அப்படின்னா ஒரு இல்லறத்துல இருக்கக்கூடியவர் அப்படின்னு வச்சுக்கோங்க அந்தற்கு என்று சொல்லப்பட்ட அந்த விதிமுறைக்குள் நின்று அதிலிருந்து பிரிந்து வெளியே வராமல் திரியாது அப்படின்னா அதிலிருந்து வேறுபட்டு வெளிப்படாமல் வாழ்பவர் அப்படின்னு நாம எடுக்கலாம் நிலையில் தெரியாது அதற்குள் அடங்கி நடப்பவரினுடைய வாழ்க்கை அப்படின்னு வச்சிக்கலாம் அவரு எதற்கு ஒப்பாக அந்த நிலை எதற்கு ஒப்பாக அங்கே காட்டப்படுகிறது அப்படின்னா மலையினும் ஒரு மலையோடு நம்மை ஒப்பிடுகிற போது அது எவ்வளவு உயர்வா இருக்கும் மலையளவு உயர்வு அப்படின்னு யாருக்கு நாம சொல்றோம்னா இதுக்கு தான் சொல்றார் வள்ளுவர் மலையளவு உயர்வு இந்த மாதிரி அடங்கி வாழ்தல் இப்போ இதற்கு சொல்லப்பட்ட விதிமுறைகள் என்ன சொல்றோம் ஒரு இல்லறத்தை எடுத்துக்கொண்டு நடப்பவரினுடைய ஒரு அடிப்படையான தேவை என்ன அப்படின்னா முதலில் புரிந்து கொள்ளுதல் அதுக்கு தகுந்தா மாதிரி நடத்தல் மரியாதையோடு வாழுதல் இந்த மாதிரி பல விஷயங்கள் இதற்குள்ள இருக்கு இதுல ஒன்னொன்னா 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 தெரிந்து அதிலிருந்து வழுவி வாழாது அதனால தான் சொன்னார் திரியாது என்கின்ற ஒரு வார்த்தை இந்த திரியாது என்கின்ற வார்த்தையை வள்ளுவர் பல இடங்களில் அல்ல சில இடங்களில் தான் பயன்படுத்தி இருக்கிறார் அது ஒரு நுட்பமான வார்த்தை ஏன் அப்படின்னா அதிலிருந்து திரிந்து வெளிப்பட்டு வராது அப்படின்னு அதற்கு பொருள் அடங்கியான் தோற்றம் அப்படிப்பட்டவரினுடைய அந்த தோற்றமானது அவருடைய பார்வையானது அல்லது அவருடைய வாழ்க்கையானது எப்படி இருக்கும்னா ஒரு பெரிய மலை இந்த மலை அப்படின்னா மலையளவு அப்படின்னா ரொம்ப பெருசு அப்போ அது எவ்வளவு உயர்ந்ததா இருக்கு பாருங்க உனக்கு என்ன நிலை தரப்பட்டு ஒரு இல்லறவான் அப்படின்னா இல்லறத்தினுடைய தர்மத்தை கடபிடி துறவரவன் அப்படின்னா நீ துறவரத்தை தான் கடைபிடிக்கிற அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதற்கு ஒரு நிலை இருக்கு பாரு அதுல இருந்து நீ பிரிஞ்சு வந்துடாத அதை மட்டுமே நீ கடைப்பிடி அப்போது அங்கு உன்னை பார்ப்பவர்கள் உன்னுடைய நிலை என்ன மாதிரி மதிக்கப்படும் அப்படின்னா மலையளவு அதுக்கு மேலே ஒன்றும் இல்லையே கொஞ்சம் கஷ்டம்தான் ஒரு ஒரு நிலைக்குள்ளேயே இருந்து இப்படியே நீங்க வாழ்ந்து பழகுவது என்பது சற்று கடினமான விஷயம்தான் ஆனா அதை நாம் மகிழ்வாக ஏற்றுக்கொண்டு வாழ்கிற சூழலில் மட்டும்தான் நம்மால் ஒரு உன்னதமான ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை அடைய முடியும் அந்த மலையளவு பலன் வருகிறது என்றால் இங்கே அடங்கி வாழுதல் என்பதும் நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கும் அப்படி ஒரு மகிழ்வான வாழ்க்கையை நாம் எல்லோரும் வாழ்ந்து மகிழலாம்

மலை இனுமா